இருதரப்பினரிடையே கோவிலில் வழிபடுவதில் ஏற்பட்ட பிரச்சனை கோவிலுக்கு பூட்டு போட்டு சீல் வைத்த வருவாய்த்துறை அதிகாரிகள். இதனால் மறியலில் ஈடுபட்ட கிராம மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பட்டியலின மக்கள் கும்பாபிஷேக விழாவில் வழிபட வந்தபோது மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பிரச்சனை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்ட இம் வழுதலம்பேடு கிராமத்தில் அமைந்துள்ள எட்டியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்ற நிலையில் இருதரப்பினரிடையே பிரச்சனை ஏற்பட்டதால் வழிபாடு செய்ய வழி அமைத்து தரக்கோரி பட்டியலினத்தைச் சேர்ந்த மற்றொரு தரப்பினர் கோரிக்கை வைத்தனர். பொன்னேரி சார் ஆட்சியர் சங்கேத் பல்வந்த் வாகே, கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய் துறை அதிகாரிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை மூலம் சமரசம் மேற்கொண்ட நிலையில் பட்டா இடத்தில் செல்லும் வழியில் செல்ல அவர்களுக்கு அனுமதி வழங்க மாட்டோம் என தெரிவித்ததை தொடர்ந்து பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படாததால் நீதிமன்றத்தினை நாடி பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள் என தெரிவித்து தற்காலிகமாக கோவிலுக்கு இந்து சமய அறநிலைத்துறை வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் சீல் வைத்தனர். இதனால் பட்டியலின மக்களுக்கும் மற்றொரு பிரிவினருக்கும் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும் வகையில் அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பிற்கு குவிக்கப்பட்டனர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்கனவே இரு பிரிவினருக்கும் இடையே கோவிலில் பிரச்சனை ஏற்பட்டு கோவில் மூடப்பட்ட நிலையில் பின்னர் கோவில் திறக்கப்பட்டு பொதுமக்கள் வழிபட்டு வந்த நிலையில் தற்போது கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்ற போது பிரச்சனை ஏற்பட்டு கோவில் முடிசீல் வைக்கப்பட்டுள்ளது. கோவில் மூடப்பட்டதால் தங்கள் வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட பட்டியலின பொதுமக்கள் மரங்களை சாலையில் போட்டு திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் சமரசம் மேற்கொண்டு அவர்களை அனுப்பி வைத்தனர். இரு தரப்பினருக்கும் இடையே கோவிலில் வழிபடுவதில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் தடுக்கும் வகையில் பாதுகாப்பிற்கு நிறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ஊர் நிகழ்வுகளை எங்களுக்கு தெரிவியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களை மேலும் திறம்பட பணியாற்றிட உந்து சக்தியாய் உங்கள் மேலான சப்ஸ்கிரைப் உதவுகிறது. தங்களின் ஆதரவுக்கு நன்றி. ஓங்குக தமிழ்.
பதினஞ்சு வருஷமா நித்திய இந்த கும்பாபிஷேகத்தை திருப்பி பண்றாங்க. எங்களை வர சொல்லிட்டு ஊர் உள்ள வர வச்சு ஆதி திராவிடர் பறையருக்கு இங்க இடம் கிடையாது, ஆதி திராவிடர் சேர்ந்த இனத்தை சேர்ந்தவங்களுக்கு யாருக்கும் இங்க உரிமை இல்லை, வன்னியருக்கு தான் உரிமைன்னு வந்து எங்களை தாழ்த்தப்பட்டவங்கன்னு அசிங்கமா ஏளிதமா பேசுனாங்க. எங்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறோம். சட்டப்படி இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலன்னா இந்த கிராம பொதுமக்கள் அனைவரும் நாங்கள் வந்து இங்கே மேல்முறையீடு பண்ண போறோம். நாங்கள் மு க ஸ்டாலின் மனு கொடுக்க போறோம். எங்களுக்கு வந்து காவல்துறை அதிகாரிங்க தான் வந்து எங்களுக்கு துணையானாங்க. பிடிஓ, ஆர்டிஓ, தாசில்தார் யாரும் வந்து எங்களுக்கு உத்தரவு கொடுக்கல.
யாருமே வரல
ரோட்ல வந்து கவர்மெண்ட் ரோட்ல நின்னதுக்கு ரோடு எங்க ஊருக்கு சொந்தமான இடம்.
சார். நாங்க கட்டிட்டு போன புடவைக்கு முத கொண்டு எங்களை கிண்டல் பண்ணி பேசினாங்க சார் ஏலியமா.
நாங்க வந்து ரோடு வந்து கவர்மெண்ட் ரோடு வந்து எங்களுக்கு சொந்தம், எங்க ஊர்ல இருக்குது, எங்க ரோட்டு மேல நீங்க நிக்காதீங்கன்னு பெண்களும் ஆண்களும் எங்களை அடிக்கிறதுக்கு வந்தாங்க. நாங்க அனைவரும் மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கிறோம். சட்டப்படி இது வந்து உயர் அதிகாரிகள் பார்த்து எங்களுக்கு தக்கது ஒரு தீர்வு சொல்லணும். இல்லை நாங்க இந்த இடத்துல கண்டிப்பாக நாங்க தீ குளிப்போம். காவல்துறை அதிகாரிகள் வந்து சட்டப்பூர்வமா வந்து தாசில்தாரால் வந்து கோயிலை சீல் வச்சிருக்காங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. இந்த கோயில் சீல் திறக்கக்கூடாது. உயர் உயர்நீதி ஐயா அவர்களுக்கெல்லாம் இந்த இந்த மனுவை பார்க்கணும். இந்த ஆதி திராவிடர் யாரா இருந்தாலும் வழுதலம்பேடு சின்ன வழுதலம்பேடு பெரிய வழுதலம்பேடு கிராமத்துக்கு மேல அடிக்கவோ டெத்துக்கோ எந்த ஒரு இதுக்கும் வரக்கூடாது. அவனுடைய வேலையை அவனே செஞ்சுக்கணும். ஆதி திராவிடர்னு எப்ப நம்மளை ஏளிதமா பேசுறானோ அந்த ஊருக்குள்ள யாரும் நம்ம போகக்கூடாது. இது எல்லா சமுதாயத்துக்கும் ஒற்றுமையானது. இதை பத்தி உயர்நீதி ஐயா வந்து நீதிமன்றத்துல எங்களுக்கு வந்து ஒரு நல்லது ஒரு தீர்ப்பு கிடைக்கணும்.
எங்களை அசிங்கப்படுத்துறாங்க ஈனத்துறை மக்கள்.
தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும் கோயிலை திறக்க கூடாது. மீறி கோயிலை திறந்தா ஊரு உள்ள நாங்க அனைவரும் தீக்குளிப்போம்.
மக்கள் தீக்குளிப்போம்.